கோயில்களை விட்டு இந்து சமய அறநிலையத்துறை வெளியேற வேண்டும் என அண்ணாமலை கூறியது அருமையான கருத்து எனவும் இதற்காகவே அவருக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்க வேண்டும் என்றும் முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தம்பத்தெட்டு கோயிலை நான் ஆட்சி செய்வேன் என் மினிஸ்டரை வச்சு. ஒரு கோயில் கூட நான் வரமாட்டேன். எப்படி எப்படி நல்லா கவனிங்க. முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தம்பத்தெட்டு கோயிலை நான் கண்ட்ரோலில் வைப்பேன். எப்படி வைப்பேன்? ஒரு நாளைக்கு பதினாலு ரூபா வருமானம் வருது, அந்த கோயிலை நான் விட மாட்டேன்றாரு. சார் இதெல்லாம் யாருக்கும் தெரியல, இந்துக்களுக்கு இந்த இயக்கங்கள்லாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு பதினாலு ரூபா வருமானம் வர்ற கோயிலை கூட நான் விட மாட்டேன் அப்படின்றாரு சீஃப் மினிஸ்டர். அதுக்காக இவரை மட்டும் சொல்ல முடியாது. பழைய சீஃப் மினிஸ்டர் அவர் யார்? மிஸ்டர் எடப்பாடி, அவரும் விட மாட்டேன்றார். விட மா பதினாலு ரூபா வருவார் சார், அதை விட மாட்டேன் சார். என்ன காரணம்னா, பொதுமக்களுக்கு நான் ஒரு படம் போடுவேன் ஸ்டாலின்ட்ட, ஸ்டாலின் வந்து இவருக்கு ஒரு படம் போடுவார். எங்க லெஜிஸ்லேச்சரில் எப்படி நாங்கள் முப்பத்தெட்டாயிரம் கோயில்களை ஆட்சி செய்யணும்னா அதில் முப்பத்தி நாலாயிரம் கோயிலுக்கு பதினாலு ரூபா ஒரு நாளைக்கு வருமானம். வெக்கம் இல்லை உங்களுக்கு? நிர்வாகத்துக்கு உள்ள வந்தால் மொத்தத்தில் நீங்கள் வரி போடுறது நிர்வாக வரின்னு போடுறீங்களா? அது முடிஞ்சு போச்சு இல்லை. இந்த நிர்வாக வரி போக தணிக்கை வரி அப்படின்னு சொல்லி அது ஒரு இரநூத்தி இருபத்தெட்டு கோடி ரூபா போடுறாங்க. பழைய கவர்மெண்ட்டு எடப்பாடி போட்டது இரநூத்தி இருபது கோடி. இதெல்லாம் கேட்க ஆள் இல்லை சார், நீங்களே கேட்க மாட்டீங்க, என்னையே தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இதெல்லாம் மற்ற கட்சி என்னென்ன கட்சி பேரே சொல்லிவிடுறேன், யாரெல்லாம் சிஎம் ஆசைப்படுறா வரணும் ஆசைப்படுறா அவங்கெல்லாம் அவங்கள கொதறணும். Mister Seeman, mister Annamalai, mister Anbumani, அப்புறம் வேறு யாரெல்லாம் ஹேமலதா பிரேமலதா ஹேமா மேடம், இவங்கெல்லாம் கொதறணும் கவர்மெண்ட்டை. இவ்வளோ வரி போடுறியே, அது போக நிர்வாக வரின்னு போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன வரி போடுற? ஆடிட் வரின்னு போடுறியே, நீங்களாம் மனுஷனா அப்படின்னு கேட்கறது அவங்க கேட்கணுமா நான் கேட்கறேன்? Sir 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 sir. ஆனால் கோயிலை விட்டு நான் வெளியே போகணும்னு சொன்ன ஒரே கட்சி, ஒரே ஒரு லீடர் மட்டும் நான் பார்த்தேன், கேள்விப்பட்டேன், மிஸ்டர் அண்ணாமலைன்னு சொன்னாங்க. நான் வந்தேன் அப்படின்னா, நான் சார் பாலிட்டிஷியன் கிடையாது, பிஜேபியெல்லாம் நாளைக்கு ஓட்டு பண்ண சொல்கிறேன், நோ அப்சல்யூட்லி. அவர் வந்தால் நான் கோயிலை விட்டு வெளியே போவேன். கோயிலை விட்டு வெளியே போனால் இன்னும் கொஞ்சம் அவர் சொல்லணும், ஹெச்ஆர்என்சி ஆக்டை நான் I will repeal இட்னு சொல்லணும். அப்போ அதுக்கு வேண்டிய மெஜாரிட்டி அவருக்கு கிடைக்கணும். அதனால் ஃபுல்லாக அவரை நம்பிட முடியாது. ஆனால் நல்ல கருத்து, அவர் ஏ ஒத்து போகிறது மாதிரி வருது.